நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழிவாங்குகிறதா திராவிட மாடல் ஆட்சி? டிஜிபி சங்கர் ஜிவால் ஐபிஎஸ்ஐ விட மிதமிஞ்சிய அதிகாரம் படைத்த ஐபிஎஸ் அதிகாரிகள். முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் அருண் ஐபிஎஸ், செந்தில்வேலன் ஐபிஎஸ். Nallarasu பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திராவிட மாடல் ஆட்சியில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை பந்தாடுவதைப் போல இதற்கு முந்தைய ஆட்சி காலத்தில் பணியிட மாறுதல் நடைபெற்றதாக சரித்திரமே இல்லை என்கிறார்கள் சென்னையில் உள்ள மூத்த ஊடகவியலாளர்கள். தமிழ்நாடு காவல்துறைக்கு பெருமையை தேடித்தரும் நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகள் குறிவைத்து பழிவாங்கப்படுகிறார்கள் என்பதுதான் பிரதான குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. உள்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் ஐபிஎஸ் பணியிட மாறுதல்களில் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தில்லுமுள்ளுகள் நடைபெற்று வருவதாக குமுறுகிறார்கள் கண்ணியம் மிகுந்த காவல்துறை உயர் அதிகாரிகள். முதல்வர் மு க ஸ்டாலின் யார் மீது எல்லாம் முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கிறாரோ அந்த ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் தான் தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் குறித்துத்தான் இன்றைய சிறப்பு செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் பதினான்காம் தேதி வெளியான டிஜிபி அந்தஸ்திலான ஐபிஎஸ் உயர் அதிகாரிகள் பணியிட மாற்றம் தொடர்பான அறிவிப்பு தமிழ்நாடு காவல்துறையில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சிறைத்துறை டிஜிபி அம்ரேஷ் பூஜாரி ஐபிஎஸ்ஐ டம்மி போஸ்டிக்கு தூக்கி அடித்திருக்கிறது தமிழக அரசு. நேர்மையான அதிகாரியான அம்ரேஷ் பூஜாரியின் டிரான்ஸ்பர் மூலம் நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகளை பழிவாங்குகிறாரா முதல்வர் மு க ஸ்டாலின் என்று முணுமுணுக்கிறார்கள் அரசியல் சாயம் பூசிக்கொள்ள விரும்பாத நடுநிலை காவல்துறை உயர் அதிகாரிகள். என்ஐஏ என்று சொல்லப்படும் தேசிய புலனாய்வு முகமையில் பணியாற்றிவிட்டு தமிழ்நாடு அரசு பணிக்கு திரும்பிய தர்மராஜன் ஐபிஎஸ்க்கும் உரிய நேரத்தில் பணி வழங்காமல் மூன்று மாத காலம் தாமதம் செய்ததும் சர்ச்சையாகி இருக்கிறது. நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு இழுக்கு ஏற்படும் வகையில் தமிழ்நாடு அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டு கடுமையாக எழுந்துள்ள நிலையில் கடத்தல், பண மோசடி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வளையத்தில் சிக்கியிருக்கும் பிரமோத்குமார் ஐபிஎஸ்க்கு செல்வாக்கு மிகுந்த துறையில் பணி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதை பார்த்து மனம் நொந்து போயிருக்கிறார்கள் காவல்துறை உயர் அதிகாரிகள். பொதுமக்களிடம் அவப்பெயரை சம்பாதித்திருக்கும் ஐபிஎஸ் அதிகாரிகளை திராவிட மாடல் ஆட்சி கொண்டாடுவது நியாயமா என்று ஆவேசமாக கேள்வி எழுப்புகிறார்கள் அறத்தோடு காவல்துறையில் தொடர்ந்து பணியாற்றி வரும் நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகள். மூன்றாம் ஆண்டை நிறைவு செய்யும் நேரத்தில் மட்டுமல்ல, திமுக ஆட்சி பொறுப்பேற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்தே இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் அடிக்கடி எழுந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் சோகமான ஒன்றாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி அரியணையில் அமர்ந்திருக்கும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நற்பெயரை ஏற்படுத்தி தர வேண்டிய ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற புலம்பல் திமுக முன்னணி தலைவர்களிடம் அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரையிலான செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி நிர்வாகம் என்றாலும் சரி, ஒட்டுமொத்த ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் அதிமுக அமைச்சர்களின் விருப்பத்திற்கு ஏற்பவே பணியாற்றி இருக்கிறார்கள். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லாததால் திமுகவுக்கு ஆதரவான மனநிலையில் உள்ள உயர் அதிகாரிகளின் எண்ணிக்கை சொற்ப அளவில் குறைந்துவிட்டது. அதைவிட கவலைக்குரிய விஷயம் என்னவென்றால், திமுக ஆதரவு மனநிலையில் உள்ள ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் யார் யார் என்பதை அடையாளம் காண முடியாத அளவுக்குத்தான் முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் Duraimurugan, K N Nehru, I Periyasamy, M R K Panneerselvam உள்ளிட்ட மூத்த அமைச்சர்களின் நிலைமை பரிதாபமாக உள்ளது. பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் மறைந்த திமுக தலைவர் மு கருணாநிதி, தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின், அவரது புதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஆகியோருக்கு எதிராக செயல்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் யார் யார் என்பதை பற்றி நினைவுபடுத்தி சொல்வதற்கு உரிய ஆலோசகர்கள் கூட இன்றைய தேதியில் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு நெருக்கமாக இல்லை என்பதுதான் வருத்தத்திற்குரிய செய்தி என்கிறார்கள் அண்ணா அறிவாலய மூத்த நிர்வாகிகள். முதல்வர் மு க ஸ்டாலின் உள்பட ஒட்டுமொத்த திராவிட மாடல் அமைச்சரவையும் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் விஷயத்தில் பூஜ்ஜியம் அளவுக்குத்தான் ஞானம் படைத்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மறைந்த திமுக தலைவர் கலைஞர் மு கருணாநிதியைப் போல ஆட்சி நிர்வாகத்தில் உள்ள ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளின் ஜாதகத்தை நோண்டி நொங்கெடுக்கும் திறமை மு க ஸ்டாலினுக்கு இல்லை, அவரது புதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இல்லை என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட பின்னணியில் நேர்மையான அதிகாரிகளை அடையாளம் காண முடியாமல் முப்பது மாதங்களுக்கு முன்பு திமுக தலைமைக்கு நெருக்கமான ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரிகளின் ஆலோசனைகளின் பேரில் ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டது. பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் செல்வாக்கான பதவிகளில் அமர்ந்திருந்த ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் திமுக ஆட்சியிலும் செல்வாக்கு மிகுந்த துறைகளில் பணியமர்த்தப்பட்டு வருகிறார்கள். ஒரு பணியிடத்தில் நியமிக்கப்படும் உயர் அதிகாரி ஒருவர் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து பணிபுரிய அனுமதிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றமே பல முறை வலியுறுத்தியிருக்கிறது. ஆனால் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் மூன்று ஆண்டுகளில் ஒரு வருடம் கூட நிம்மதியாக ஒரு அலுவலகத்தில் பணியாற்ற விடாமல் ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை என ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் பணியிட மாற்றம் செய்யப்படுவதை பார்த்து சென்னை தலைமைச் செயலகம் உள்பட பல்வேறு துறைகளில் தலைமை பொறுப்பில் பணியாற்றி வரும் உயர் அதிகாரிகள் சோர்வடைந்திருக்கிறார்கள். நேர்மையற்ற உயர் அதிகாரிகள் ஒரே பதவியில் மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நேர்மையுடனும் மனித நேயத்துடனும் பணியாற்றிய நீண்ட அனுபவம் கொண்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகளை குறிவைத்து அடிக்கடி பணியிட மாற்றம் செய்வதை பார்த்து சமூக ஆர்வலர்களே கடும் அதிருப்தி அடைந்துள்ளார்கள். உயர் பதவிகளில் அமர்ந்திருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கு இடையேயான அதிகார போட்டியில் சென்னை உள்பட தமிழகம் முழுவதும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பதவிகளுக்கு உரிய காலத்தில் அதிகாரிகளை நியமிக்காமல் காலம் தாழ்த்துவதும் பொதுமக்களிடமும் சமூக ஆர்வலர்களிடமும் அதிகளவு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலின் அலுவலக பணியை மேற்கொள்ளும் சென்னை தலைமைச் செயலகம் மற்றும் அவரது இல்லம் அமைந்துள்ள பகுதியில் பாதுகாப்பு பணிகளை மேற்பார்வையிடுகிற காவல்துறை பதவிக்கே மூன்று மாதங்களாக ஐபிஎஸ் அதிகாரி நியமனம் செய்யப்படாமல் காலியாக வைத்திருந்ததை பார்த்து சென்னை காவல்துறை அதிகாரிகள் மனம் நொந்து போய்விட்டார்கள். சென்னை மாநகர காவல்துறைக்கு தலைமை ஏற்றிருப்பவர் police commissioner Sandeep Rai Rathore I P S. கமிஷனருக்கு அடுத்த நிலையில் இணை ஆணையர் பதவி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதி முக்கியத்துவம் வாய்ந்த கிழக்கு மண்டல இணை ஆணையர் பதவி நிரப்பப்படாமல் மூன்று மாத காலம் இழுத்தடித்து திராவிட மாடல் ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியவர்கள் யார் என்றால் முதல்வர் மு க ஸ்டாலின் அதிகளவு நம்பிக்கை வைத்திருக்கும் ஐபிஎஸ் உயர் அதிகாரிகள் தான் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? சென்னை மாநகர காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறையில் உயர் அதிகாரிகள் விரோத மனப்பான்மையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அடுக்கடுக்கான உதாரணங்களை பட்டியலிடுகிறார்கள் பாதிக்கப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள். செப்டம்பர் மாதம் சனாதன தர்மம் குறித்து அமைச்சர் உதயநிதி பேசியதை கண்டித்து தமிழக பாஜக சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்ற மாநில தலைவர் அண்ணாமலை திடீரென்று மெரினா கடற்கரை சாலையில் உள்ள டிஜிபி அலுவலகத்தை நோக்கி தொண்டர்கள் புடைசூழ புறப்பட்டார். காவல்துறைக்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் நெருக்கடி கொடுக்கும் வகையில் அண்ணாமலை ஊர்வலமாக சென்றதால் அப்போதைய சென்னை கிழக்கு மண்டல இணை ஆணையர் திசாமிட்டல் ஐபிஎஸ் அண்ணாமலையை கைது செய்து பின்னர் விடுவித்தார். சட்டம் ஒழுங்கு பணியை சிறப்பாக நிறைவேற்றி பொதுமக்களிடம் நல்ல பெயரை எடுத்த திசாமிட்டல் ஐபிஎஸ்க்கு சோதனை காலமாக அமைந்தது ஏ ஆர் ரஹ்மான் இசை நிகழ்ச்சி தான். செப்டம்பர் மாத இரண்டாவது வாரத்தில் கிழக்கு கடற்கரை சாலையில் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசை கச்சேரி நடைபெற்ற போது கூடிய பெருங்கூட்டத்தால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட முதல்வர் மு க ஸ்டாலினின் வாகனமே தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவத்தால் அந்த பகுதிக்கு பொறுப்பான பள்ளிக்கரணை துணை ஆணையர் தீபா சத்யன் ஐபிஎஸ் அதிரடியாக தூக்கியடிக்கப்பட்டார். இவருக்கு மேல் அதிகாரியான திசா மிட்டல் ஐபிஎஸும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் என மூன்று மாதங்கள் கடந்த பிறகும் திசா மிட்டல் ஐபிஎஸ்க்கு மாற்றாக புதிய அதிகாரி நியமிக்கப்படாமல் கிழக்கு மாவட்ட மண்டல இணை ஆணையர் பதவி காலியாகவே வைக்கப்பட்டிருந்தது. டிசம்பர் முதல் வாரத்தில் கூட ஐபிஎஸ் அதிகாரி நியமனம் தொடர்பான அறிவிப்பு வரவில்லை. மூன்று மாதத்திற்கு மேலாக காவல்துறை அதிகாரியை தேர்வு செய்வதில் தீர்க்கமான முடிவெடுக்காமல் முதல்வர் அலுவலக அதிகாரிகள் குழப்பம் விளைவித்து வந்திருக்கிறார்கள் என்பதுதான் பிரதான குற்றச்சாட்டாகும். தமிழ்நாடு காவல்துறைக்கு தலைமை வகிக்கும் சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் செப்டம்பர் மாதமே டிஐஜி தர்மராஜன் ஐபிஎஸ்ஐ கிழக்கு மண்டல இணை ஆணையராக நியமிக்க வேண்டும் என பரிந்துரை செய்திருந்தார். சங்கர் ஜிவால் ஐபிஎஸ்ஸின் தலைமையின் கீழ்தான் சட்டம் ஒழுங்கு கூடுதல் ஆணையர் அருண் ஐபிஎஸ், உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் ஐபிஎஸ் ஆகியோர் பணியாற்றி வருகிறார்கள். தர்மராஜன் ஐபிஎஸ் பணி நியமன விவகாரத்தில் இருவருமே ஆர்வம் காட்டவில்லை. கிழக்கு மண்டல இணை ஆணையர் பதவிக்கு தங்களுக்கு வேண்டியவர்களை நியமிப்பதற்கான முயற்சிகளையும் கடந்த மூன்று மாதங்களாக மேற்கொண்டு வந்தார்கள் என்றும் புகார் வாசிக்கப்படுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு மேல் தேசிய புலனாய்வு அமைப்பில் பணியாற்றிய அனுபவம் பெற்றிருப்பவர். அதைவிட சிறப்பு அம்சமாக திருவல்லிக்கேணி மாவட்ட துணை ஆணையராகவும் தர்மராஜன் ஐபிஎஸ் பணியாற்றிய அனுபவம் இருப்பதால் கிழக்கு மண்டல இணை ஆணையர் பதவிக்கு மிகவும் தகுதியானவர்தான் தர்மராஜன் ஐபிஎஸ் என்று அவரது சக ஐபிஎஸ் அதிகாரிகளே மனம் திறந்து பாராட்டு பத்திரம் வாசிக்கிறார்கள். நேர்மையும் கடமை உணர்வும் நிறைந்திருக்கும் டிஐஜி தர்மராஜன் ஐபிஎஸ்க்கு பணியிடம் வழங்காமல் மூன்று மாதம் காத்திருப்போர் பட்டியலில் வைத்திருந்ததை பார்த்து நொந்து போய்விட்டார்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆதரவான மனநிலையில் உள்ள காவல்துறை உயர் அதிகாரிகள். மத்திய அரசு பணியிலிருந்து வந்திருப்பதால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தர்மராஜன் ஐபிஎஸ் செயல்படுவார் என்றும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தவறான தகவல்களை கூறிய உயர் அதிகாரிகள் மீது கடும் அதிருப்தியில் உள்ளார்கள் சென்னை மாநகர காவல்துறை உயர் அதிகாரிகள். கிழக்கு மண்டல இணை ஆணையர் பதவிக்கு டிஐஜி அந்தஸ்திலான உயர் அதிகாரிகள் கடுமையாக முட்டி மோதிய போதும் கூட டிஜிபி சங்கர் ஜிவால் ஐபிஎஸ்ஸின் பரிந்துரையைத்தான் முதல்வர் மு க ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை டிசம்பர் பதினான்காம் தேதி வெளியான ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் தொடர்பான அறிவிப்பு வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறது. திறமை மிகுந்த தர்மராஜன் ஐபிஎஸ்க்கு ஏற்பட்ட நெருக்கடியை விட அதிகமான எதிர்ப்பு சிறைத்துறை டிஜிபி அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ்க்குத்தான் நேர்ந்திருக்கிறது.
நேர்மையான அதிகாரி எந்த துறைக்கு மாற்றப்பட்டாலும் அந்த துறையில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து தமிழ்நாடு காவல்துறைக்கு பெருமை சேர்ப்பவர் அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ் என்று காவல்துறை உயர் அதிகாரிகளே பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். சிறைத்துறை டிஜிபியாக நியமிக்கப்பட்டு ஒரு ஆண்டுதான் முடிந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர் மாதத்திற்கு முன்பாக சைபர் கிரைம் டிஜிபியாக பணியாற்றி இருக்கிறார் அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் முதல்வராக மு க ஸ்டாலின் பதவி ஏற்றுக்கொண்ட பிறகு அக்டோபர் மாதத்தில்தான் சைபர் கிரைம் பிரிவு டி டிஜிபியாக பதவி உயர்வுடன் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டார் அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஒரு துறை, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஒரு துறை, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு துறை என திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு மூன்று துறைக்கு பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ் என்று மனம் வருத்தப்படுகிறார்கள் நேர்மையான காவல்துறை உயரதிகாரிகள். சிறைத்துறை டிஜிபியாக பணியாற்றிய ஓராண்டில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்தார் அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ். சிறை கைதிகளுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் சிறைத்துறை அதிகாரிகளால் காலம் காலமாக இழைக்கப்பட்டு வந்த கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ். அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ் என்று மனம் திறந்து பாராட்டுகிறார்கள் மனித உரிமை ஆர்வலர்கள். சிறை கைதிகள் அவரவர் குடும்பத்தினருடன் பேசுவதற்கு வாட்ஸ்அப் கால் அழைப்பை அறிமுகப்படுத்தியவர் அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ் தான். ஒட்டுமொத்தமாக பல்லாயிரக்கணக்கான சிறை கைதிகளின் உரிமைகளுக்கு பல்வேறு உதவிகளை செய்த அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சட்டத்திற்கு அப்பாற்பட்டு தரப்படும் சலுகைகளுக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சியில் அங்கம் வகிக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கெடுதல் செய்தால் ஆட்சி தலைமை சும்மா இருக்குமா? ஆட்சி மேலிடத்தின் கோபத்திற்கு அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ் ஆளானதால் தான் ஒரு இன்ஸ்பெக்டர் தகுதியை விட கீழான பணியிடமான காகித ஆலை நிறுவனத்திற்கு தூக்கியடித்து விட்டார்கள் என்று வேதனையோடு கூறுகிறார்கள் சக காவல்துறை அதிகாரிகள். நேர்மையான அதிகாரிகளான தர்மராஜன் ஐபிஎஸ்க்கும் அமரேஷ் பூஜாரி ஐபிஎஸ் அதிகாரிக்கும் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள முதல்வர் அலுவலகம் பொதுமக்களின் பணத்தை மோசடி செய்த நிதி நிறுவனத்தின் பெண் இயக்குநரை கடத்தி இரண்டரை கோடி ரூபாய்க்கு மேல் லஞ்சம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரி பிரமோத் குமாரை தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் ஊழல் தடுப்பு பிரிவு ஐஜியாக நியமிக்கப்பட்டிருப்பதை பார்த்து மனம் நொந்து போயிருக்கிறார்கள் கண்ணியம் மிகுந்த காவல்துறை உயர் அதிகாரிகள்.
செப்டம்பர் மாதத்தில் நடைபெற்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றத்தின் போது காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்ட திசா மிட்டல் ஐபிஎஸ் மூன்று மாதங்கள் கடந்த பிறகும் கூட காவல்துறையில் பணியாற்றும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதுதான் மிகவும் துயரமானது என்கிறார்கள் பெண் ஐபிஎஸ் உயரதிகாரிகள். திராவிட மாடலாட்சியின் முதன்மையான நோக்கமே விருப்பு வெறுப்பின்றி அனைவருக்கும் சமநீதி வழங்குவதுதான் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அடிக்கடி முழங்கிக் கொண்டிருக்கிறார். சமூக நீதியையும் ஜனநாயக மாண்பையும் உயர்த்தி பிடிக்கும் ஆட்சியாளர்களாக திராவிட மாடல் அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று மார்தட்டிக் கொள்ளும் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசில் நேர்மையான அதிகாரிகள் பழி வாங்குவது தொடர்கதையாகவே இருந்து வருவது தீராத மனவலியை உருவாக்கிவிட்டதாக மனம் நொந்து கூறுகிறார்கள் காவல்துறை உயர் அதிகாரிகள். முதலமைச்சர் அலுவலக செயலாளர்களின் அறிவுரைகளை புறக்கணித்து விட்டு பொதுமக்களின் உண்மையான சேவகர்களாக பணியாற்றி வரும் நேர்மையான ஐபிஎஸ் மற்றும் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு முக்கியத்துவம் தரும் நடவடிக்கைகளில் வரும் காலங்களிலாவது முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும். நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்புடன் மீண்டும் சந்திக்கிறோம்.
எங்க முதலமைச்சர் குத்துக்கிறாரு எங்களுக்கு.
பசங்களுக்கு ட்ரெஸ் வாங்க எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தலைவர் ரொம்ப நல்லா இருக்கணும். கனிமொழி என் பேர்.
என் பேர் நந்தினி. இந்த தண்ணியில் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டோம். இப்போ இந்த ஆறாயிரம் ரூபாய் வாங்குறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப நன்றி ஸ்டாலின் ஐயாவுக்கு, ரொம்ப நன்றி நன்றி உதயநிதி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
எங்க பாத்தியா, எங்க முதலமைச்சர் குத்துக்கிறாரு எங்களுக்கு. எல்லாருக்கும் ஆறாயிரம் ரூபாய், எனக்கு மட்டும் பன்னெண்டாயிரம் ரூபாய். வயிறு வரைக்கும் தண்ணி இருந்தது, ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த டைம்ல இந்த காசு வரும்போது ரொம்ப உதவியா இருந்தது. எங்க முதலமைச்சருக்கு நன்றி சார். இந்த உதவி நீங்க எல்லாருக்கும் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. குழந்தைங்கலாம் பால் எல்லாம் இல்லாத எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அந்த டைம்ல இந்த காசு இருந்தது எவ்வளோ ரொம்ப நன்றியா இருந்தது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
I am very happy to tell you, thankful, because in this uh, கஷ்டமான நாள் you have given me uh, six thousand rupees. I am very, very thankful to you. This is very useful for us to be, we are so poor, so we are getting the money that is very useful. Thank you, thank you, thank you.
Alim Fathima.
Rajeswari, Revathi, Quresha Begum, Kalaivani, Bhuvaneswari, Hemalatha, Gayathri, Amaravathi. போதும் சார்.